Hi friends, welcome to Chellakutty Home. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருளை வச்சு வந்து ஒரு சூப்பரான hairdye பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் எடுத்துருக்கிறது வந்து கடுகு எடுத்திருக்கேங்க. பெரிய சைஸ் கடுகாக இருந்தாலும் சரி, இல்லை சின்ன சைஸ் கடுகாக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் வந்து கடுகு, அதாவது சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற தாளிக்கெல்லாம் பயன்படுத்துவோம்ல, அந்த கடுகு எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா கருகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கருகிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெதுவாக தான் கருகும். அதனால் வெயிட் பண்ணி நல்லா வந்து கருக விடுங்க. இதுக்கு வந்து சில்வர் பாத்திரமே போதும், நார்மல் வடைச்சட்டியே போதும். நான் வந்து என்கிட்ட இருக்கிற பாத்திரத்தை நான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வறுத்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லாவே வறுபட்டுருச்சுங்க. இதை வந்து தனியாக ஓரமாக எடுத்து வச்சிடலாம், நல்லா ஆறட்டும். அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு குச்சி வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம சேர்க்கறது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் அப்படிங்கிறது வந்து நம்ம நரைமுடியை வந்து நல்லா கருமையாக்குங்க. நரைமுடி வர த வராமல் தடுக்கும். இளநரையாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் உங்களோட நரைமுடி வந்து கருமையாக மாறும். இளநரை அப்படிங்கிறது வந்து இந்த பதினெட்டு வயசில், அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெலாம் வந்துட்டு இளநரை அப்படிங்கிறது வந்துடுது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா சூப்பரான hairdye. இது எண்ணெயாகவும் காய்ச்சி நீங்கள் பயன்படுத்தலாம். கருவேப்பிலை எடுத்திருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் எடுத்திருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து vettiver எடுத்திருக்கோம். vettiver வந்து கொஞ்சமாக எடுத்து மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா aavaram po, நாட்டு மருந்து கடைகளில் வந்து இது மாதிரி காஞ்ச aavaram po கிடைக்கும். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுன்னா கூட எடுத்து நீங்கள் காய வச்சு இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போது அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இடி உரல் எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த கடுகை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கலாம். கடுகு நல்லா ஆறிடுச்சிங்க. இதை வந்து நல்லா பார்த்திங்கன்னா அரைச்சிக்கலாம். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் அரைக்கிறது வந்து நல்லா உங்களுக்கு நுணுங்கும். அதனால தான் நல்லா பார்த்திங்கன்னா நைஸ் ஆகும். இதில் வந்து கடுகுல எப்போவுமே ஒரு எண்ணெய் பசை இருந்துக்கிட்டே இருக்கும். அது எண்ணெய் பசையோடு பார்த்திங்கன்னா இது நல்லா நைஸ் ஆயிடுச்சுங்க. சூப்பராக உங்களுக்கு இருக்குது பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். இதை நீங்கள் வந்து சலிக்க தேவையில்லை, நீங்கள் அப்படியே பயன்படுத்தலாம். இதை வந்து நீங்கள் எண்ணெயில் கூட நீங்கள் போட்டு பயன்படுத்தலாம், இல்லை அப்படியே hairdye யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாங்க. நமக்கு தேவையான அளவு எவ்வளவோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். இது எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையானதை வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு பவுடர் ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு இருக்குது. இப்போது மிக்சி ஜார்லலாம் போட்டு நம்ம அரைச்ச பொருளை வந்து நம்ம அதையும் வறுத்துக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போது இது வந்து கடுகு மட்டுமே நம்ம வந்து நல்லா வறுத்து இந்த மாதிரி அரைச்சிருக்கோங்க. இன்னும் நம்ம வந்து தனியாக நம்ம கருவேப்பிலை இதெல்லாம் எதுவுமே நம்ம வறுக்க கிடையாது. இனிமேல் தான் வறுத்து நம்ம ச செய்ய போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இது தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பவுலில் நான் மொத்தமாக கொட்டிட்டு தேவையானதை மட்டும் நான் கடுகு எடுத்துக்கிறேன். கடுகு பவுட்ரை பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு போதும். அடுத்தது வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சதை வந்து இப்போ ஒரு வடைச்சட்டியில் போட்டு நல்லா வந்து வறுத்துட்ருக்கேங்க. நம்ம இதில் வந்து போட்டிருக்கிற பொருள்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கருஞ்சீரகம், அப்புறம் பார்த்திங்கன்னா vettiver, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா aavaram po, இதெல்லாமே வந்து நல்லா வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஒரு அரைச்சி நர நரன்னு இருக்குங்க. அரைச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வறுத்து நம்ம இதில் வந்து போட்டு இடி உரலில் போட்டு மறுபடியும் இதை அரைச்சிக்க போகிறோம். மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கலாங்க. அரைச்சோம் அப்படின்னா வந்து ரொம்ப நைஸ் ஆகிடும். அதனால தான் வந்து இந்த மாதிரி நான் அரைச்சிக்கிறேன். ரொம்ப ஃபைன் பேஸ்ட் ஆகிடும். அதனால தான் வந்து இந்த மாதிரி பவுட்ரு ஆக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேங்க. இப்போ நல்லா வந்து நம்ம இதை வந்து நல்லா இடிச்சுக்கலாம். இது நம்ம இடிக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கிட்டோம்னாவே இன்னும் நல்லா சூப்பராக வந்து கொஞ்ச நேரத்தில் இதாயிரும். சாஃப்டாக இருக்குது. நம்ம இதை அரைக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இல்லை, சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், நல்லா வந்து பவுட்ரு ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நீங்கள் சலிச்சும் பயன்படுத்தலாம், இல்லை வந்து அப்படியேவும் பயன்படுத்தலாம். ஏன்னா vettiver போட்டிருக்கிறனால சமயத்தில் வந்து ஒரு மாதிரி குச்சி குச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் சலிச்சு கூட பயன்படுத்திக்கலாம். நான் வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து கருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறதுனால இதுவும் எண்ணெய் பசையாகவே இருக்கும். இப்போது நம்ம இதை மொத்தமாக வந்துட்டு நம்ம க அந்த கடுகை வந்து நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அந்த பவுட்ரு, அந்த பவுட்ரோடையே வந்துட்டு இந்த பவுடரையும் நம்ம சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இதை வந்து நமக்கு தேவையான அளவு நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ இதுலேயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு எனக்கு தேவைப்படுது. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போது இதில் வந்து நம்ம மூணு விதமான எண்ணெய்களை பயன்படுத்தலாம். ஒன்று வந்து தேங்காய் எண்ணெய், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அதை பயன்படுத்தலாம். நல்லா வந்து உங்களுக்கு hairdye உங்களுக்கு தெரியறது அப்படின்னு பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெயில் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். டக்குன்னு உங்களுக்கு அந்த கலர் வந்து போகவே போகாது. அதனால தான் வந்து நான் விளக்கெண்ணெய் வந்து சொல்கிறேன். சிலருக்கு விளக்கெண்ணெய் சேரலைன்னு சொல்கிறீங்க, அதுக்கு பதிலாக வந்து நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம். இல்லை வந்து குளிர்ச்சியே எனக்கு சேராது சிஸ்டர் அப்படிங்கிறவங்க வந்து தேங்காய் எண்ணெய் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. நீங்கள் இது வந்து எண்ணெயாகவும் ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லாவே முடி நல்லா கருகருன்னு இருக்குங்க. இது வந்து நம்ம hairdye பயன்படுத்துறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி டெய்லி யூஸ்க்கு வந்துட்டு நம்ம இந்த எண்ணெய் வந்து பயன்படுத்துகிறப்போ உங்களுக்கு இன்னும் நல்லா சேஞ்சஸ் கிடைக்கும். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா போட்டு உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும் hairdye. கொஞ்சம் நர நரன்னு இருக்கிறனால இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா நான் மிக்ஸ் பண்ணி மறுபடியும் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதில் வந்து நான் கையை கூட நான் கழுவிட்டு வந்து காமிக்கிறேன். ஆனால் கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா போகவே போகாது.
நல்லா அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்கும். நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்தாலுமே உங்களுக்கு நல்லா ஒரு இதாக இருக்கும். சிலர்லாம் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஷாம்பு போடணுமான்னு கேட்குறீங்க. ஷாம்பு போட வேணாங்க. சொல்லப்போனால் இது வந்து நீங்கள் தலைக்கே குளிக்கக்கூடாது. தலையில் ஜஸ்ட்டு நீங்கள் அப்ளை மட்டும் பண்ணிங்கன்னா போதும், ஹேர் நல்லா கவர் ஆயிரும். நரைமுடியை வந்து நல்லா கருப்பாக்கி காமிக்கும். அதுக்கு மட்டுமே நல்லா ஒரு சூப்பரான ஹேர் டைங்க அது. தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வரப்போ உங்களுக்கு நரைமுடி வந்து கருமையாக மாறது நல்லாவே தெரியும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா chellakutty Home channel subscribe பண்ணுங்கள். பாய்.